ranipet மாவட்டம் லாலாபேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் கோடை விடுமுறை முடித்து பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக அரசின் அறிவிப்பின்படி பள்ளிகள் தொடக்க முதல் நாளான பாட புத்தகங்களை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பாட புத்தகங்களை வழங்கி மாணவ மாணவிகளை பாராட்டியும் அறிவுரைகளை வழங்கியும் ஊக்கப்படுத்தினார். மேலும் இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பள்ளியில் நடைபெற்ற புதிய ஆதார் கார்டு வழங்குவதற்கான பதிவேற்றம் செய்வது மற்றும் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தம் செய்யும் விதமாக நடைபெற்று வந்த பணிகளை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்வுகளின் போது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி உஷா, மாவட்ட கல்வி அலுவலர் விஜயலட்சுமி, ஊராட்சி மன்ற தலைவர் கோகுலகிருஷ்ணன், வள்ளி, தலைமை ஆசிரியர் சிவஜோதி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடன் இருந்தனர்.